இந்த நாள் அதிகாலை பொழுதுல நாம் ஒரு பாடலை பாடி வேத வசனங்களை தியானிக்கலாம். தெய்வமே இயேசுவே உம்மை தேடுகிறேன், தினம் தினம் உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சோத்ரம் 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 சோத்ரம். உலக பெருமை இன்பமெல்லாம் உமக்காய் இழந்தேனையா, உம்மை பிரிக்கும் பாவங்களை இனிமே வெறுத்தேனையா, உம் சித்தம் நிறைவேற்றுவேன், உமக்காய் வாழ்ந்திடுவேன். தெய்வமே இயேசுவே உம்மை போற்றுகிறேன், தினம் தினம் உம்மையே நோக்கி பார்க்கின்றேன். சோத்ரம் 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 சோத்ரம். உலகம் வெறுத்து பேசட்டுமே, உம்மில் மகிழ்ந்திடுவேன், காரணமின்றி பகை கட்டுமே, கர்த்தரில் களி கூறுவேன். சிலுவை சுமந்தவரை சிந்தையில் நிறுத்துகிறேன். தெய்வமே இயேசுவே உம்மை போற்றுகிறேன், தினம் தினம் உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சோத்ரம் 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 சோத்ரம். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ளாக எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை எங்களுடைய ஆண்டவரே, நாங்கள் தங்கி இருக்கிற வீடுகள், ஃப்ளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ரத்தத்தில் கொடுத்து செபிக்கிறோம். சர்ச்சு சரௌண்டிங் எல்லாம் ரத்தத்தில் கொடுக்கிறோம். எங்கள் தேசத்தின் மீது, உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளின் மீதும் இரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். வானமண்டலத்தின் சேனைகள் இயேசு கிறிஸ்துவின் தூய இரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறோம். இயேசுவே, இந்த அதிகாலை பொழுதுல உம்மை நோக்கி பார்க்கிற எண்ணிறந்த பிள்ளைகள் இருக்க நாங்கள் ஒரு கூட்ட ஜனமாய் உங்களை நோக்கி பார்க்கிறோம். அப்பாவுக்கு பிடிக்காத எந்த காரியங்களையும் நாங்கள் செய்யாதபடி ஏசப்பா நீங்கள் எங்களை போதித்து நடத்துங்க, கரம் பிடித்து நடத்துங்க. கடைசி வரைக்கும் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே நாங்கள் உமது ராஜ்யத்துக்கு வரும் மட்டும், வருகையிலே உம்மோடு எடுத்துக்கொள்ளப்படும் மட்டும் கர்த்தாவே உத்தமமாய் ஜீவிக்க பலன் தாரும். எங்கள் குடும்பங்களை இந்த ஆச்சரியமான வெளிச்சத்திடத்திற்கு கொண்டு வாரும். எங்களை எடுத்து பயன்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு கர்த்தரின் இருதயத்தின் வலி என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வேதனை. பல சந்தர்ப்பங்களில் ஆண்டவராகிய கர்த்தர் வேதனை அடைந்திருக்கிறார். நம்ம ஆதியாகமத்திலே நம்ம பார்க்கும்போது 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷர்கள் அந்த நாட்களில் தேவனுக்கு பிரியம் இல்லாதவைகளோடு ஐக்கியம் வைத்து தங்களுடைய சரீரத்தை அசுத்தப்படுத்தின போது, தீட்டுப்படுத்தின போது, ஒரு தீட்டுள்ள சந்ததியை உருவாக்க அவர்கள் துணிகரம் கொண்ட போது ஆண்டவராகிய கர்த்தருடைய இருதயம் ரொம்ப வலித்துதான். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனுக்கு அவனுக்கு என்றென்றைக்கும் நான் போராட மாட்டேன், மனுஷனோடு நான் போராடுவதில்லை. 3ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற காலங்கள் 120 வருஷங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். கர்த்தருடைய இருதயம் வலிக்கிற விதத்தில் தேவ பிள்ளைகள் உலகமே தோன்றுவதற்கு முன்னாடி அவருக்காக முன்னறியப்பட்ட பிள்ளைகள், முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள், நம்மை குறித்து நம் சந்ததியை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணினவைகள் நிறைவேற்றப்படும்படியாய் வனாந்திரத்தில் ஒருவனை போல ஒருத்தியை போல உங்களையும் என்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்டு உருவாக்கி உடைத்து உருவாக்கி உருமாற்றி அபிஷேகித்து அக்னியாய் நம்மை மாற்றி இன்று வரைக்கும் நம்மோடு கூட பேசி நமக்காக காத்திருக்கிற ஒரு நல்ல தேவன். அவருடைய இருதயம் அந்த ஜனங்களை உண்டாக்கினதற்காக மனம் வலித்ததான், அவருடைய மனம் சலித்து போனது, விசனமானது என்று சொல்லி நாம் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அதுபோல கர்த்தருடைய இருதயத்தின் வலி, அவர் சிலுவையில் தொங்கும்போது கூட இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள், பிதாவே அவர்களுக்கு மன்னியும் சொன்னவர் தாகம் தாகம் என்று கதறினார். இந்த பிள்ளைகளுமே அறிய வேண்டுமே என்று சொல்லி அன்றைக்கு தாகத்தை தீர்க்க தற்காலிகமாக அந்த காடியில் தோய்க்கப்பட்டு கொடுத்த அந்த காரியத்தை கூட அவர் வாயில சுவைக்கலை. அதை கொஞ்ச நேரம் அதை டேஸ்ட் பண்ணியிருந்தா கொஞ்சம் துக்கம் மறந்துருக்கும். ஆனால் அந்த துக்கத்தை முழுவதுமாக நமக்காகவே பட்டு பாடுபட்டு அவர் மரித்து சிலுவையிலே தொங்கி தன்னை முழுமையாய் அர்ப்பணிக்க ஆண்டவர் என்ன செய்தார்? தன்னையே பலியாக்கினார். அப்போ அந்த தேவனுடைய இருதயம் வலிக்கத்தக்கதாக, வேதனைப்படத்தக்கதாக நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? எபிரேயர் அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, 2ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனம். ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறைந்து விட்டார்கள். இன்னைக்கு நாம் கூட நமது வாழ்விலே பிறரால் மறக்கப்படும் போது, அதுவும் நம்மை நேசிக்கிற பிள்ளைகளால் மறக்கப்படும் போது நம்முடைய இருதயத்தில் ஒரு வலி காணப்படும். அந்த வலி ஆழமானதாக காணப்படும். சில நேரங்களில் பாருங்க, நம்ம ரொம்ப நம்பின பிள்ளைகள் நமக்கு எதிராய் வரும்போது, வேற யாராவது துரோகம் பண்ணியிருந்தா பரவாயில்ல, எனக்கு விரோதமாக எழும்பினவன் ஏதோ ஒரு பகைஞனாக இருந்தால் பரவாயில்ல, என்னோடு கூட நடந்து என்னோடு போஜனம் பண்ணி நான் நம்பினவன், நான் சிநேகிதன் என்று நம்பினவன், சிநேகிதி என்று நம்பினவள் எனக்கு விரோதமாக எழும்பும்போது அந்த துக்கத்தை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியலையே என்று சொல்லி சில நேரங்களில் நம்முடைய மனதில் ஆழத்தில் எவ்வளவு வேதனை காணப்படுகிறது. ஆசை ஆசையாய் பெற்று வளர்த்து ஆளாக்கி வருகிற பிள்ளைகள் பெற்றோருடைய சொல் கேட்காத போது இருதயத்தின் ஆழத்தில் ஒரு வலி இருந்து கொண்டே காணப்படும். அப்படித்தான் நம்மை படைத்த பரம தகப்பன் அவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ரொம்ப நாளாக என்னை மறந்துட்டாங்க, முக்கியமான என்னை மறந்துக்கிட்டாங்க. ஒரு பெண்ணுக்கு எப்படி ஒரு ஆபரணம் அவசியமாய் தேவையாக இருக்குதோ, சில பேர் ஆபரணத்தை ரொம்ப ஆசைப்படுவாங்க, அது போட்டாதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆசைப்படுவாங்க. ஒரு மணவாட்டி தன் ஆடைகள் மேலே ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை வருகிற அந்த திருமணம், அதில் எல்லாருடைய கண்கள் நம்மை பார்க்குமே, எப்படி நம்ம அதை ஒரு நீச்ச அழகாக பண்ணணும் என்கிறதுல கவனம் செலுத்துவாங்க. இன்னைக்கு நாம கூட கர்த்தருக்கு மணவாட்டி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு மணவாட்டியாக நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். நம் மீது ஆவியானவரின் முத்திரையை வைத்திருக்கிறார். நம்மளை யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரையை பெற்றிருக்கிறோமோ அந்த முத்திரை எதற்காக? நாம் தேவனுக்காக முன்னறியப்பட்ட முன்குறிக்கப்பட்ட மணவாட்டி. இப்போ முன்குறிக்கப்பட்டவர்கள் எவ்வளவு கற்போடு அந்த நாளுக்காக காத்திருக்காங்க. சில நேரங்களில் ஒரு சில தவிர மற்றவங்க டெடிகேட் பண்ணிட்டாங்கன்னா, அவங்க என்கேஜ் ஆயிட்டாங்கன்னா மற்ற எந்த காரியத்திலையும் அவங்க தங்களுடைய கண்ணோட்டத்தை விட மாட்டாங்க, அப்படியே கவனம் செலுத்துவாங்க. அப்படிதான் மணவாட்டி சபை உலகம் முழுவதும், தேசம் எங்கும், இந்தியா தேசமானாலும் இலங்கை தேசமானாலும் உலக நாடுகளின் எந்த பகுதிகளானாலும் கர்த்தருக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் அவர்கள் பரிசுத்தமாய் கடைசி பரியந்தம் நாம் இருக்கும்போது தான் மணவாளனுடைய சத்தத்தை கேட்க முடியும். மணவாளன் வந்துவிட்டார் என்கிற சத்தம், எக்கால துனி, இதையெல்லாம் நாம் கேட்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ஜனங்கள் என்னை மறந்து விட்டார்களே, அதுவும் அநேக நாள் மறந்து விட்டார்களே. ஒவ்வொரு நாளும் பலகணி வழியாக நின்று தன் நேச முகத்தை காண்பித்து இருதயத்திற்கு வெளியே நின்று கதவை தட்டி என் சத்தம் என் ஜனங்கள் கேட்பாங்களா என்று ஏக்கத்தோடு நாம் எத்தனை காலங்களை அவரை வெளியே வைத்திருக்கிறோம். வீட்டுக்கு வெளியே, இதய கதவுக்கு வெளியே, நம்முடைய வாசலிலேயே அவர் நிற்க வச்சுட்டு நாம் மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்கிறோமா? நாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏசாயா 43:18 முதல் 21 வசனங்கள்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
ம் ம்
இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
ம் ம் இதில் பார்க்கிறோம், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். சில நேரம் பழைய காரியங்களெல்லாம் நாம் மறக்க வேண்டி இருக்குது. புதிய காரியத்தை பார்க்கணுன்னா புதிதான ஒரு நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ வேண்டிய காலங்கள் வாழணும் அப்படின்னு சொன்னால் நாம் பழையவைகளை மறந்து தான் ஆக வேண்டியிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகளையே நம்ம பேசக்கூடாது, பழையவைகளை நோக்கி பார்க்கக்கூடாது. சில பேர் தாங்கள் செய்த பாவங்களை இல்லைன்னா தங்களை எந்தெந்த காரியங்கள் ரொம்ப அஃபெக்ட் பண்ணிச்சோ அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்லும் போதெல்லாம் அவளை மன்னிக்காததற்கு தான் அது அடையாளமாக இருக்குது. நான் கூட அதை அதிகமாக யோசித்து பார்ப்பேன். மறந்து விடுகிறோம், மன்னிக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் அது நம்முடைய இருதயத்தில் இருந்து வெளியே வரும்போது இன்னும் அந்த இருதயத்தில் காயங்கள் ஆற்றப்படவில்லை என்று சொல்லுகிறதையும், அடுத்ததாக நான் முழுமையாக இவளை மன்னிக்காததையும் தான் காண்பிக்கிறது. இது நான் அடிக்கடி யோசித்து பார்த்துருக்கிறேன். சில பேர் பழைய காலத்தில் அவர்கள் யாரால் வஞ்சிக்கப்பட்டாங்க, ஏமாற்றப்பட்டாங்க, சொத்துக்களை அபகரித்த நபர்கள், இவங்களெல்லாம் மறக்கவே மாட்டாங்க. சில பேர் மரித்து போய் பல வருடங்கள் ஆனாலும் தாங்கள் ரொம்ப நேசித்தவர்களை மறக்கவே மாட்டாங்க.
அப்போ அந்த காலங்கள் அப்படி நாம் இருக்கும்போது பொல்லாத பிசாசின் கிரியைகள், வஞ்சிக்கிற ஆவிகள் நம்மை ஏமாற்றி நம்முடைய சரீரத்தை பலவீனப்படுத்தி நம்மை எழுந்து நடமாட விடாதபடிக்கு பல நோய்களை கொடுத்து வாட்டி வதைக்க ஆரம்பிக்கிறது. அதனால் இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே. தாவீது நல்லதை சிந்திச்சார். முன்னாடி ஒரு முறை சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு, என் தகப்பனுடைய ஆடுகள் அதில் வாயில மாட்டிக்கொண்டது. நான் கிழித்து நான் என்ன செய்தேன்? என்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை ஒரு சேதமும் இல்லாமல் நான் கொண்டு வந்தேன், வெளியே கொண்டு வந்தேன். அது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு நினைவு. சில பேர் பழைய காலத்தின் பாவங்கள், பழைய காலத்தில் உள்ள கெட்ட உறவுகள், ஏதோ தெரியாதனமாக செய்த காரியங்களை நினைத்து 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 அந்த பாவ இன்பத்தை அவர்கள் இன்னமும் கூட அவங்க யோசித்து கொண்டே இருக்கும்போது நித்திய நரகம் தானே, பாதாளம் தானே நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், வனாந்திரத்தில் வழிகள், அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்குவேன். நீ தாகத்தோடு இருக்கிறது, வேதனையோடு இருக்கிறது, கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிறது, ஏதோ ஒன்றை நினைத்து பிசாசுக்கு இடம் கொடுத்து நிற்பது, இதெல்லாம் எனக்கு சித்தமே கிடையாது. உன் தாகம், ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் தாகம் தீர்க்கப்பட வேண்டும். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், பணமுமின்றி விலையுமின்றி தாகத்துக்கு பாலை குடிங்க, திராட்சை ரசத்தை குடிங்க என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்துல எவ்வளவு அருமையாய் கூப்பிடுகிறார். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, என்ன தாகம் நமக்கு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தாகம். பணத்தின் மீது தாகம், சொந்தங்களின் மீது தாகம், நண்பர்களின் மீது தாகம், நகைகளின் மீது தாகம். ஆண்டவர் சொல்றாரு, உன் தாகத்தை தீர்த்து வைப்பேன். அன்றைக்கு அந்த பாவியான ஸ்திரீ, அவங்களுக்கு தாகம் தீரலை இயேசுவை சந்திக்கும் வரைக்கும். இந்த இயேசுவை நம்ம சந்திச்சிட்டோம்னா, இயேசு கிறிஸ்துவின் அன்பை விசேஷித்து பார்த்துட்டோம்னா, அவர் நம்மை கொண்டு செய்ய இருக்கிற காரியங்களை நமக்கு விவரிக்கும் போது, ஒரு தகுதியும் இல்லாத எனக்கா, என்னை கொண்டா. இன்னைக்கு நம்ம ஸ்கூல்லாம் நம்ம பார்த்துருப்போம், சில டீச்சர்ஸ் ஞானம் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப குறும்பு பண்ணுற பிள்ளைகள், அவங்க படிக்கிற பிள்ளைகளாக கொஞ்சம் இருப்பாங்க, ஆனாலும் குறும்பு ரொம்ப பண்ணுறவங்கள தான் என்ன செய்வாங்க, லீடர்ஸாக போடுவாங்க. அவங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க, யாரெல்லாம் குறும்பு பண்ணுறாங்களோ அவங்களுடைய பேரெல்லாம் எழுதி வைக்கிற ஒரு வேலை கொடுப்பாங்க. தானாகவே அவங்க குறும்புத்தனம் அடங்கி போயிடும். ஐயோ டீச்சர் நம்மளை நம்பி எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க, நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க குறும்பு அடங்கி போயிடும். அப்படி தான் இன்றைக்கி ஒன்றுத்துக்கும் உதவாத, எதற்குமே அடங்காத, யாருக்குமே உபயோகம் இல்லாத நம்மை ஆண்டவர் தெரிந்தெடுத்து இவ்வளவு பெரிய காரியத்தை நான் உன்னை கொண்டு தான் செய்ய போகிறேன். நீ போன வழி, நீ பாதிக்கப்பட்ட பாதைகள், நீ எப்படி ஏமாந்து போனா இந்த உலகத்திலே, அதே பாதையில் நீ எப்படிலாம் பிசாசினுடைய ஒரு சூழ்ச்சியினால் பாதிக்கப்பட்டாய், உன் குடும்ப உறவு பாதிக்கப்பட்டது, உன் குடும்பம் பிரிந்து போனது, எதையெல்லாம் நீ நஷ்டமடை ஒப்பு கொடுத்தாய், இதே பாதையில் கடந்து போகிற என்று கண்கள் திறக்கப்படாத அநேகரை உன்னிடத்திலே நான் கொடுப்பேன், நீ அவர்களுக்காக உயிர் வாழ வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் நம்பி சில பொறுப்புகளை வைத்து விட்டு சொல்லுகிறார். முந்தினவைகளை நினைக்காதே, என் உள்ளம் வலிக்குது, நீ மறுபடியும் உட்கார்ந்து உட்கார்ந்து அவைகளே சிந்தித்து அந்த யோசனையிலே நீ பாவத்தில் விழுந்து கிடக்கும்போது, பாரங்களிலே இருக்கும்போது, கவலைகளிலே இருக்கும்போது, நான் என்னுடைய மனம் வலிக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய வேதனையை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறார். உபாகமம் 32ஆம் அதிகாரத்தில் 18 முதல் 20 வசனங்கள். இன்றைக்கு ஏணி வச்சு ஏறி ஒரு பில்டிங்கில் என்ன செய்யலாம், நல்லா பெயிண்ட் பண்ணலாம். ஒருவேளை சில உயரமான ஏதாவது லேடர் அதை போட்டுக்கிட்டு ஒரு சில மரங்களிலே ஏதாவது செய்வாங்க, எலக்ட்ரிக்கல் இதிலெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் ஒருவேளை நாம் மேலே ஏறி நின்றுட்டு அதான் அந்த வயரெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோமே, ஏணி எட்டி உதைச்சா என்ன ஆகும்? ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு ஒன்றும் பண்ண முடியாது. கீழே இருக்கிறனால ஒருவேளை கூட யாரும் இல்லைன்னா நம்மளை ஹெல்ப் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை ஆகி போயிடும். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஒருவேளை எல்லாம் இருக்கலாம், பரிபூர்ணமாக இருக்கலாம், அதுக்காக மற்றவங்களை உதாசீனப்படுத்தாதீங்க. ஒருவேளை வீடு கட்டல் ஆகாது என்று தள்ளினக்கல் மூளைக்கு தலைக்கல் ஆகலாம். அவர்களுடைய தேவை ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படலாம், ஒரு காலம் ஒன்று வரும். அதனால ஒருவரை ஒருவர் மற்றவர்களை தங்களிலும் மேன்மையானவர்கள் என்று எண்ணுங்கள். குடும்பத்தில் கூட அது காணப்படுது, ஒருத்தரை ஒருத்தர் மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா ஏன் நான் மதிக்கணும், இவர்களால் எனக்கு என்ன பெனிஃபிட்? ஒரு தாய் சம்பாதிக்க முடியலன்னா பிள்ளைகள் சொல்லுவாங்க, உன்னால் என்ன எனக்கு பெனிஃபிட்டு, உங்களால் எனக்கு என்ன ஒரு லாபம் இருக்குது, நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் கஷ்டப்படுகிறோம், உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இருதயம் வலிக்கும். அதே மாதிரி தான் தேவனுடைய இருதயம். வாசிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கன்மலை ஆகிய உபாகமம் 32 18 முதல் 20. 32 18 முதல் 20.
உங்களை ஜெனிப்பித்த கன்மலையை
உன்னை ஜெனிப்பித்த அப்படின்னா உன்னை பிறப்பித்த, உன்னை செத்து போயிருக்கணும் என்னைக்கோ, உனக்கு உயிர் கொடுத்து உன்னை காப்பாற்றி இன்னைக்கு வைத்திருக்கிற அந்த கன்மலையாகிய கர்த்தரை
நீ நினையாமல் போனாய்.
நீ நினையாமல் போனாய்.
உன்னை பெற்ற தேவனை மறந்தாய்.
உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். கர்த்தர் அதை கண்டு தமது குமாரரும் தமது குமாரத்திகளும் தம்மை கோபப்படுத்தினது நிமித்தம் மனமடிவானார். வேற யாரோ இல்லை, இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க இல்லை, தொழுவத்தில் இன்னும் வராத ஆடுகள் இல்லை, தொழுவத்தில் வருகிற பிள்ளைகள், இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள்.
நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லுகிற பிள்ளைகள், திருவிருந்தில் பங்கு பெறுகிற பிள்ளைகள், இவர்களை பார்த்து தான் சொல்றாரு, இவர்கள் எனக்கு கோவப்படுத்துறாங்களே, மனமடிவாக்கிட்டாங்களே, என்னை மறந்தே போயிட்டாங்களே, ஒருத்தன் இருக்கிறேன்னு நீர் வாரும் என்று சொல்லி என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை பரிகசிக்கிறாங்களே, 2-3 பேர் நாமத்தினால கூடுதான் அந்த இடத்துல இருப்பேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி கூடிட்டு அந்த இடத்துல வேற யாரையோ குறித்து பேசி அவங்க என்னை பரியாசம் பண்ணி கொண்டு இருக்காங்களே, ஃபோனில் பேசும்போது என்னை பரிகசிக்கிறாங்களே. ஏதோ அறியாமையுள்ள காலத்தில் நம்ம செஞ்சிருக்கலாம். தெய்வ வார்த்தை நமக்கு நேராக வரும்போது நம்முடைய வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, ஏன் குமாரர்கள், ஏன் குமாரத்திகள் என்னை கோபப்படுத்துறாங்களே, மனமடிவாக்குறாங்களே, என்னை புறக்கணிச்சுறாங்களே. தேவனை புறக்கணிச்சு வாழுகிற பிள்ளைகள் மனம் திரும்பணும். எவ்வளோ காலம் நாமே நம்மளை நடத்திக்கிறோம்னு சொல்லி நினைக்க முடியும்? பெரிய வேதனைகளை அனுபவிக்க முன்னாடி இன்று கர்த்தர் கொடுக்கிற இந்த அன்பான அழைப்புக்கு ஒப்பு கொடுக்கணும். அவருடைய வலி வேதனைகளை புரிந்து கொள்ளணும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு மனிதனை கனப்படுத்தாதவங்க கல்லறையில் வச்ச பிறகு மாலை போட்டு என்ன பிரயோஜனம்? வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடித்து என்ன பிரயோஜனம்? மெழுகுவர்த்தி கொளுத்தி என்ன பிரயோஜனம்? வீட்டில் மாலை போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. பிசாசுக்கு தான் நம்ம இடம் கொடுக்கிறோம். உலகத்தில் இருக்கிற நாளில் நான் உனக்கு செய்யத்தக்க உதவி ஏதாவது உண்டோ என்று சொல்கிறேன் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு மனுஷனுக்கு செய்கிற ஒரு நல்ல காரியம். அந்த ஒரு வார்த்தைக்கு தான் உலகம் காத்திருக்கு. அந்த ஒரு வார்த்தைக்கு தான் எல்லாருடைய உள்ளங்கள், தேவனை அறிஞ்சவங்களோ அறியாதவங்களோ எல்லாருடைய உள்ளம் ஏங்கிக் கொண்டு இருக்குது. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் நாம் யோசித்து பார்ப்போம். இதனால் ஒரு மனுஷனுடைய இருதயம் இல்லை, தேவனுடைய இருதயம் துக்கப்படுது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 20ஆம் வசனம் சொல்லுது, என் முகத்தை அவர்களுக்கு நான் மறைப்பேன். எப்படின்னு அவர்களை பார்த்து பார்த்து அவங்க நெக்லெக்ட் பண்ணுறத, அவங்க புறக்கணிக்கிறத, என்னை அவமதிக்கிறத, என்னை கோபம் மூட்டுறதை, என்னை எரிச்சல் மூட்டுறதை பார்த்துட்டே நான் அவங்க முகத்தை ஏன் நான் பார்க்கணும்? நான் அவர்களுக்கு என் முகத்தை மறைப்பேன். அவர்களை முடிவு எப்படி இருக்கும்னு நான் பார்க்கிறேன். அவர்கள் மகா மாறுபாடுள்ள சந்ததி, உண்மை இல்லாத பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுது. இன்றைக்கு இத்தனை விதத்தில் நாம் தேவனை ஒருவேளை வேதனைப்படுத்துகிறோமா? கண்மலையாகிய ஆண்டவர். சில பேர் இப்படிலாம் வேதனைப்படுத்திட்டு என்ன கேட்பாங்க? கண்மலையாகிய நீர் என்னை ஏன் மறந்தீர் ஆண்டவரே? சங்கீதம் 42 அதில் முழுக்க பார்த்தீங்கன்னா தாவீது ஏக்கம் கொள்ளுகிறார். ஆண்டவரே, மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல உமேல என் ஆத்துமா தாகமாய் இருக்கிறது. அந்த தாகமாய் இருந்த ஜனங்கள் இயேசு எங்கே போனாலும் கூட்டம் கூட்டமாக கூடி கூடி வந்தாங்க.
ரிப்பீட்டடாக ஒரு சிலர் கூடவே வந்தாங்க, புதுசு புதுசாக கேள்விப்பட்டு வந்து கொண்டே இருந்தாங்க. சபையில் அப்படிதான் ஆத்துமாக்கள் வந்துட்டே இருக்கணும். புதிய புதிய ஆத்துமாக்கள். பழையவங்க என்ன செய்யணும்? நிலைத்திருந்து அவர்கள் இன்னொரு இடத்துல நடப்படணும். அந்த இடத்துல சபைகள் உருவாகணும், கிளை சபைகள் உருவாகணும், தேவனுடைய மந்தை விரிவாக்கப்படணும். அதுதான் கர்த்தருடைய ஒரு நோக்கமே. ஆண்டவர் ஒரே ஒரு மனிதனை வைத்து எதுவும் செய்ய முடியாது. மோசே ஒருத்தனால முடியல, அவனோடு இன்னும் 70 பேரை அவனுக்கு சஜஸ்ட் பண்ணாங்க அவங்க மாமா. அந்த யோசனைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். இன்னும் எவ்வளவு காலம் இப்படியே ஸ்ட்ரகிள் பண்ணி இப்படியே வாழ்ந்து நம்ம முடிக்க போறோமா? ஒரு வெற்றி உள்ள ஜீவியம் வேண்டாமா? தாவீது சொல்றார், அந்த நாள்ல அவருக்கு ஏக்கமெல்லாம் ஆலயத்து மேல. நமக்கு ஆலயம் பக்கத்தில் இருந்தால் கூட நாளை கணக்கு போட்டு ஆண்டவருக்கு கொடுக்குறோம். நாளை முதல் 40 நாட்கள் ஃபாஸ்ட் பண்ணி ஜெபிக்க போகிறோம். ஃபார்மாலிட்டி கிடையாது. நம்மை தேவ சமூகத்தில் அதிகமாய் அர்ப்பணிக்கிற காலங்கள். அதில் கூட பாருங்கள், எத்தனை பேர் நினைப்பாங்க 40 நாள் நம்ம போகணுமா என்று யோசிப்பாங்க. உபவாசிக்கணுமா, இதெல்லாம் தேவையா? உபவாசிக்கிறதுனால ரொம்ப ஒன்றும் பெருசாக உபவாசிக்கலை, ஏதோ 1 மணி 2 மணி அவ்வளோதான். எத்தனையோ நாள் வேலை செய்திருக்கிறோம், அந்த வேலையிலே சாப்பிடாம இருந்திருக்கிற நாம ஏன் இந்த 40 நாட்கள் தேவனுடைய சமூகத்தில் வர்றதை தெரிந்து கொள்ளக்கூடாது? லைக் லிங்க்கெல்லாம் கொடுக்குற ஃபெசிலிட்டி இருக்குது, இருந்தாலும் நேருக்கு நேர் முகமுகமாய் பார்க்கிறது போல வராது. தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள், வாஞ்சியுள்ள பிள்ளைகள் கட்டாயம் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நானும் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறேன். சில ஊழியங்களை எனக்கு கலந்து கொள்ள முடியாது, தூரமாக இருக்கும். ஆனால் ஆசை இருக்கும். லிங்க்கு கொடுத்த உடனே ஃபுல்லாக இம்மர்ஸ் ஆயிடுவேன். அந்த ஹோலி ஸ்பிரிட்டோட ஆவியானவரோட இணைந்து கொள்ளும்போது அந்த பரிபூர்ண நன்மைகளை நான் பெற்றிருந்திருக்கிறேன். சில நாள் அக்கினி அபிஷேகத்தை அளவில்லாத பெற்றிருந்திருக்கிறேன். ஏன்னா என்னுடைய பாதை எப்படிப்பட்டதாக இருக்கும்போது நீங்கள் யோசித்து பாருங்க, உங்கள் பாதை எப்படிலாம் இருக்கு. நீங்கள் மட்டுமா நெருக்கப்படுகிறீங்க? உங்கள் நெருக்கத்திலெல்லாம் தேவன் நெருக்கப்படுகிறார். நீங்கள் கண்ணீர் விடும்போதெல்லாம் அவர் கண்ணீர் வடிக்கிறார். என் பிள்ளைக்கு என் மேலே விசுவாசம் இல்லையே, என் மேலே நம்பிக்கை இல்லையே, யாரையோ இல்லை எதிர்பார்த்துட்ருக்கு, இவங்க இல்லைன்னா என் வாழ்க்கை இல்லைன்னு சொல்லுதே. அவருடைய இருதயம் வேதனைப்படுது. இன்றைக்கு நாம் என்ன செய்யலாம்? ஆண்டவற்றை ஒப்பு கொடுப்போமா? உங்கள் மனசு வலிக்கிற மாதிரி நான் நடக்க மாட்டேன்ப்பா. தாய் தகப்பன் மனசு வலிக்கிற மாதிரி பிள்ளைகள் நான் நடக்க மாட்டேன்னு சொல்லுவோமா? சொல்லுங்க. அதை மாதிரி பாருங்க, ஒரு கணவன் மனைவிக்கு, மனைவி கணவன் இருதயம் வலிக்கிற மாதிரி வேதனைப்படுத்தி என்ன பிரயோஜனம்? நிலையற்ற இந்த வாழ்க்கையில நான் இப்படி நடக்க மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி இன்றைக்காவது ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் காத்திருக்கிறார், ஜெபிப்போம். எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட நாங்கள் உங்கள் வார்த்தைகளுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோப்பா. உங்கள் மனசு வலிக்கிற மாதிரி நடக்கவே மாட்டோம். இது வரைக்கும் உங்களை மறந்து ஏதாவது காரியங்களை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா எங்களை மன்னிச்சுடுங்க. எங்கள் பிள்ளைகள், எங்கள் குடும்பத்தினர் இப்படி உண்மை அலட்சியம் பண்ணிட்டு இருந்தா அவர்களால் நேசிக்கப்பட, போஷிப்பிக்கப்பட, விசாரிக்கப்பட வேண்டிய பிள்ளைகள் இன்றைக்கு அவர்கள் மறந்து உம்மை மறந்தது போல அவர்களையும் உதறி தள்ளி இருந்தா மன்னிச்சிருங்க ஆண்டவரே. எங்களையும் மன்னிங்க. அந்த சத்தம் கேட்கும் பிள்ளைகளை மன்னிங்க. எங்களுக்கு நினைப்பூட்டுங்க. நாங்கள் எப்போதும் மனுஷரோட 24 மணி நேரம் பேசிட்டு இருக்கணுன்றது கிடையாது. ஆனால் எங்களை எந்த நோக்கத்துக்கு தெரிந்து கொண்டீர், ஒரு நாளில் எங்களுடைய பயணம் எப்படி இருக்குன்னு நீங்கள் திட்டமிட்டு இருக்கிறீர். அதை மாத்திரம் செய்து முடித்து அநேக ஆத்துமாக்களை உமக்கு நேராக இழுத்து கொள்ள கருவிகளாய் பயன்படுத்துங்க. ஆசீர்வதிங்க. எங்கள் துக்கத்திலிருந்து எங்களை வெளியே கொண்டு வாங்க. உங்களுடைய உன்னத நோக்கத்திற்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நிலையற்ற வாழ்நாளில் உங்களுக்கு பிரியமாய் வாழ்ந்து முடிக்க எங்களுக்கு பெலன் தாருங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.